வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 144. மனோதத்துவ நிபுணர்களே, அறிவினது இயல்பறிந்த அறிஞரான அன்பர்களே, மனது எனும் தத்துவத்தை அறிந்து அதனை பண்படுத்த எண்ணி எண்ணி அனுபவத்தால் பல முறைகள் கண்டுவிட்டீர். அறிவினது உயர்வினிலே மனிதர் வாழ அகில உலகோர் ஆட்சி வகுத்து தந்தேன். அறிஞரெல்லாம் ஆராய்வீர். மனிதர் வாழ்வை அன்பு வழியில் திருப்ப முயற்சி செய்வீர். அருட்தந்தை அவர்கள் இந்த கவிதையை மனோதத்துவ நிபுணர்களை நோக்கி அழைப்பு விடுக்கின்ற கவிதையாக அமைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார்? இந்த சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மனோதத்துவ நிபுணர்களை அவர் எவ்வளோ அழகா சொல்றார். அறிவின் இயல்பறிந்த அறிஞர்களான அன்பர்களே, உங்க வாழ்க்கை முழுவதும் நீங்கள் இந்த மனது என்னும் தத்துவத்தை அறிந்து கொள்வதற்கும் அதை பண்படுத்தி மனிதர்கள் விலங்கின பதிவிலிருந்து விடுபட்டு மனிதர்களாக வாழ்வதற்கு உரிய முயற்சிகளை வகுத்து கொடுப்பதற்கும் பல வகையில் முயற்சி செய்து விட்டீர்கள். உங்களிடம்தான் நான் இதை சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு தான் அறிவின் இருப்பிடம், அதனுடைய தோற்றம், இயக்கம், இயல்பு, விளைவு, அதை பண்படுத்தும் முறை என்ற அனைத்தும் தெரியும். எனவே உங்களிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்வது? அறிவின் உயர்விலே மனித இனம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நன்னோக்கத்தோடு அகில உலக மக்களின் ஆட்சி முறை ஒன்றை வகுத்திருக்கிறேன். நீங்கள் கூடி இந்த திட்டத்தை அக்கறையோடு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் எனவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த திட்டத்தின் மூலம் மனிதர்கள் வாழ்வை அன்பு வழியிலே திருப்பி அவர்கள் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்வு பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் நானும் உங்களைப் போல் பல ஆண்டுகள் இந்த மனதின் தத்துவத்தை ஆராய்வதில் செலவிட்டவன் என்ற முறையிலே இந்த திட்டத்தை உங்கள் முன் வைக்கிறேன். ஏன்னா இந்த காலம் மிக பொருத்தமான காலம். மெட்டாபிசிக்ஸ் என்ற ஒரு பிரான்ச் இந்த மனதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலத்தில் நீங்கள் இந்த மனதின் தத்துவம் அறிந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தால் உங்களிடம் சொல்கிறேன். நாம் அனைவரும் ஒன்று கூடி உலகில் சமாதானம் நிலவ மக்கள் மனதை பண்படுத்தி உயர்த்துவதன் மூலம் செயல் செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.